ஆண்டாள் வாழ்ந்த வீடான அந்த திருவில்லிபுத்தூருடைய கோபுரம் இன்றைக்கு தமிழகத்தினுடைய முத்திரை சின்னமாக விளங்குது அப்படின்றது நம்முடைய பகுதிக்கு மேற்கொண்டு ஒரு பெருமையான ஒரு.
அதில் சிலையும் இருக்காது வேற.
ஆமாம், எந்த ஒரு மதத்தையும் குறிப்பிடும் சிலை இல்லை.
சிலைகள் இருக்காது.
ஏன்னா எல்லா மதமும் இணைந்தது அப்படின்றத நம்ம நாட்டுக்குள்ள ஒரு பெருமை. அந்த பெருமையை உணர்த்தும் ஆலயம், உணர்த்தும் கோபுரம் திருவில்லிபுத்தூருடைய கோபுரம். அதான் ஸ்ரீவில்லிபுத்தூர்ன்றீங்கல்ல. ஆமாம். அதனால் அப்படி நிறையா வரலாறுகள் பெருமைகள் எல்லாம் இருந்தாலும் இந்த ஐயப்பனை வணங்கி ஒரு பாடலை பாடி. இருமுடி தாங்கி ஒரு மனதாகி குருவினவே வந்தோ
இருவினை நீக்கும் யமனை வெல்லும் காண வந்தோம்.
யமன் திருவடியே பள்ளிக்கட்டு கள்ளும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கள்ளும் முள்ளும் காலுக்கு மெத்தை
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமி.
நெய்யபிஷேகம் சுவாமிக்கு கற்பூர தீபம் ஐயப்பன் மாலை சூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவோம் சபரி
கற்பூர தீபோ சாமிக்கு சபரிமலைக்கு சென்றிடுவோம் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமி.
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து
விரதமிருந்து விரதமிருந்து பார்த்த சாரதி மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியதவமிருந்து.
பார்த்த
பார்த்த சாரதி மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியதவமிருந்து.
சாரதியின் மைந்தனே இருமுடியெடுத்து எரிமேலி ஒரு மனதாகி அருமை நண்பரா வாவரை தொழுது ஐயனின் அருள்மலை சென்றிடுவோம்.
பேட்டை துள்ளி சுவாமி ஐயப்போ ஐயப்போ சுவாமி.
அழுகை ஏற்றம் ஏறும் போது ஹரிகரன் மகனை துதித்துச் செல்வார், வழிகாட்டிடவே வந்திடுவார்.
நல்ல மண்மொழி ஏறி வந்திடுவார் வந்திடுவார்
ஐயன் பண்புலி ஏறி வந்திடுவார். கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை வருவார்.
சென்றிடுவார்.
கரிமலை இரக்கம் வந்தவுடனே திருநதி பம்பை சென்றிடுவார்.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமி.
கங்கை நதி போல் புண்ணிய நதியா பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கண்டிடுவோம், சங்கரன் என்றே பாடிடுவோம்.
நல்ல சந்தனமின்றி ஏறிடுவோம்.
நீலிமலை ஏற்றோம் சிவபாலனம் ஏற்றிடுவான்.
நீலிமலை ஏற்றும் சிவபாலனை ஏற்றிடுவான். காலமெல்லாம் நமக்கு அருள் காவலனாயிருப்பான்.
காலமெல்லாம் காலமெல்லாம் நமக்கு அருள் காவலன்.
அருள் காவலனாயிருப்பான்.
தேக வளர்ந்தா தேக வளர்ந்தா தேக வளர்ந்தா என்றால் அவன் தேகத்தை தந்திடுவான்.
பாத பலந்தா பாத பலந்தா
பாத வளர்ந்தா என்றால் அவன் பாவத்தை போக்கிடுவான்.
நல்ல பாதையை காட்டிடுவான். சுவாமி ஐயப்போ ஐயப்போ சுவாமி.
சுவாமியே சபரி பீடமே வந்திடுவார்.
சபரி அன்னையை வணங்கிடுவான்.
சபரி சரங்குத்தி ஆடிடும் கன்னிமார்கள் சரத்தினை போட்டு பணிந்திடுவார். சபரிமலைதனில் நெருங்கிடுவார்.
18 படி மீது ஏறிடுவான்.
கெதிகின்றவனை சரணடைவார். மதிமுகம் கண்டே மயங்கிடுவார்.
ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவான்.
தன்னையே பள்ளிக்கட்டு கள்ளும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரண். பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லு முள் காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்போ சுவாமி.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு சுவாமி ஐயப்போ ஐயப்போ சுவாமி சரணம் சரணம் ஐயப்பா,
சாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா,
சாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
சாமி சரணம் ஐயப்பா.
ஐயா சுந்தர்ராஜன் கொத்தனார் ஐயா அவர்கள் எனக்கு 50 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியுள்ளார்கள். அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்திய அன்பு உள்ளத்திற்கு பணிவான வணக்கம், நன்றி. ஏன்னா இந்த உலகத்தில் முதல் முதலிலே தோன்றியது வெளிச்சம்.
அந்த வெளிச்சத்திலிருந்து வந்தது யாரு? பெண்ணு தான். முதல்ல வந்தது பெண் தான். அப்போ அந்த பெண்ணு ஆதிபராசக்தி என்ற பெண்ணு. அவங்க என்ன பண்ணாங்க? இந்த உலகத்தை படைக்கணும், இந்த உலகத்தை உற்பத்தி செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோடு தனக்கு ஒரு துணை வேண்டும்னு சொல்லி தான் சிவனை படைச்சாங்க. அப்போ சிவன் என்ன பண்ணாரு? உன்னை நான் துணையாக ஏற்றுக்கிட்டு இந்த உலகத்தை படைக்கணும் அப்படின்னா உன்கிட்ட இருக்கக்கூடிய நெற்றிக்கண்ணை நீ எனக்கு கொடுக்கணும்னார். ஏன்னா முதல்ல ஆதிபராசக்திகிட்ட தான் நெற்றிக்கண்ணு இருந்துச்சான். அப்போ அந்த நெற்றிக்கண்ணை கொடுத்தா தான் இந்த உலகத்தை உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்ற தெரிஞ்சுக்கிட்ட ஆதிபராசக்தி தன்னுடைய நெற்றிக்கண்ணை பிடுங்கி எடுத்து சிவனுக்கு கொடுத்தாங்க. அப்படி பிடுங்கி எடுத்த இடத்துல ரத்தம் வழிஞ்சிச்சான். அந்த ரத்தத்தை நிப்பாட்டுறதுக்காக வச்சதான் பெண்களுக்கு பொட்டு. அதனால தான் பெண்கள் எல்லாருமே பொட்டு வைக்கிறான். அப்போ அப்படிப்பட்ட அந்த ஆதிபராசக்தியை வேண்டி செல்லாத்தா செல்ல மாறி ஆத்தா
கண்களிலிருந்து அருகில் வாடி நில்லாத்தா செல்லாத்தா செல்ல மாரியாத்தா உன் கண்களிலிருந்து அருகில் வாடி நில்லாத்தா கண்ணாத்தா உன்னை காணாத்தா கண்ணாத்தா உன்னை காணாத்தா
உன்ன பெருமை இந்த உலகிற்கு எடுத்து பாடாட்டா பல ஜென்மம் எடுத்தும் என்ன பயன் சொல்லடி நீ ஆத்தா.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா கண்களிலிருந்து அருகில் வாடி நில்லாத்தா
சிந்தையில் வந்து தென்னை தோப்பிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
தென்னமான தோப்பிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
தேடி வந்த முந்தனையே செல்லாத்தா நாங்க
நாங்க பாடி வந்த உள்கணி செல்லாத்தா
நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க இளநீரை எடுத்துக்கிட்டு
எங்க கூரை கேட்டுக்கிட்டு எங்க கூரை கேட்டுக்கிட்டு
வளமான வாழ்வு கொடு மாறி ஆத்தா நல்ல வழிதனையே காட்டு விடு செல்லாத்தா. உந்த பெருமை இந்த உலக எடுத்து பாடாட்டா ஜென்மம் எடுத்தும் என்ன பயன் சொல்லடி நீ ஆத்தா ஆத்தா.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா அங்கிருந்து அருகில் வாடி நில்லாத்தா
பசுமால கறந்து புட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
பசுமான கறந்துக்கிட்டு கறந்த பானை எடுத்துக்கிட்டு
புட்டு நினை ஊத்த வந்தோம் மாறி ஆத்தா நாங்க
நாங்க பக்தியுடன் ஊத்த வந்தோம் மாரியாத்தா.
நீ பாம்பாக மாறி பாம்பாக மாறி பாங்காக குடித்து விட்டு வளமான வாழ்வு கொடு மாறி ஆத்தா, நல்ல வழிதனையே காட்டி விடு செல்லாத்தா. உந்த பெருமை இந்த உலகிற்கு எடுத்து பாடாட்டா, சின்னம் எடுத்தும் என்ன பயன் சொல்லடு நீ ஆத்தா ஆத்தா
ஆத்தா செல்லாத்தா செல்ல மாரியாத்தா உள் கால்கள் இரண்டில் அருகில் பாடி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாத்தா கண்ணாத்தா உன்னை காணாத்தா.
கண்ணாத்தா கண்ணாத்தா கண்கள் இருந்தும் என்ன பயன் என்று சொல்லடு நீ ஆத்தா. ஆதிசக்தி மாறா கருமாரி மாறா, ஆதிசக்தி மாறா கருமாரி மாறா.
தாயே
வள்ளியின் திருவுருவம் சிவரஞ்சனி அவர்களுக்கு ஜி சிவகுமார் சங்கரலிங்கபுரத்தைச் சேர்ந்த அன்பு உள்ளம் 101 ரூபாய் அன்பளிப்பு வழங்கி ஒரு பாடல் கேட்டுள்ளார்கள். தெய்வ திருமகனார் தேவரையா அவர்களை பற்றி ஒரு பாடல். அதுக்கு முன்னாடி அவரை பற்றி சில விஷயம். ஏன்னா ஐயா அவங்க வந்து அவங்க அப்பா உக்கிரபாண்டிய தேவருக்கும் இந்திராணி அம்மாவுக்கும் ரொம்ப நாளாக குழந்தை இல்லையா. அப்படி குழந்தை இல்லாமல் இன்றைக்கி நம்ம திருப்பவனம் அந்த திருப்பாச்சேத்தி வழியில் பக்கத்தில் வந்து கட்டிக்குளம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அந்த கட்டிக்குளம் மாயாண்டி சுவாமிகள் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஆன்மீகத்திலே தெரியாதவங்க, சித்தர்களை தெரிஞ்சவங்க, அவரை தெரியாதவங்க கிடையாது.
மிக ப்ராப்ளம்.
ஆமாம், அவர் திருப்பரங்குன்றத்தில் கூட அவருக்கு சூட்டுக்கோள் ராமலிங்க சுவாமிகளுக்கெல்லாம் இன்றைக்கும் வழிபாடுகள் நிறையா உண்டு. அந்த மாயாண்டி சுவாமிகள்கிட்ட தான் அவருடைய ஆசீர்வாதத்தால் உக்கிரபாண்டிய தேவருக்கும் அம்மா இந்திராணி அம்மாவுக்கும் பிறந்தவர் தானா ஐயா முத்துராமலிங்க தேவர். ஏன் அப்படின்னா முத்து மாதிரி அந்த ஆண் குழந்தை அந்த மாயாண்டி சுவாமிகள் ஆசீர்வாதம் பண்ண பிறகு பிறந்த பிறகு அந்த மாயாண்டி சுவாமிகளுடைய குருநாதர் யாரு? ராமலிங்க சுவாமிகள். அதனால தான் முத்து மாதிரி பிறந்ததுனால அவருடைய குருவான ராமலிங்க சுவாமிகளை நினச்சி முத்துராமலிங்கம் அப்படின்னு சொல்லி ஐயாவுக்கு பேர் வச்சாங்க. அவர் சிறு வயதில் ரொம்ப குழந்தையா இருக்கும்போது தன்னுடைய தாயை இழந்தவர். ரொம்ப வந்து அந்த அவர் குழந்தையா இருக்கும்போது அந்த நேரத்திலிருந்து அவருடைய தெய்வத்தினுடைய அருளாலே வளரப்பட்ட ஒரு குழந்தை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் ஒரு நல்ல ஒரு தக்க வயது வரும்போது நம்ம சாயல்குடியில் தான் முத முதல்ல ஐயா அவருடைய பேச்சு சொற்பொழிவு. அவர் பேசணுன்றதுக்காக போல பக்கத்தில் ஒரு ஊருக்கு ஒரு விஷயமாக போனவங்க. அன்னைக்கு பேச வேண்டியவர் விவேகானந்தர் பாடசாலை அப்படின்னு சொல்லி சாயல்குடியில் ஆரம்பித்து அன்னைக்கு பேச வர வேண்டியவர் வரல.
யதார்த்தமாக ஐயாவை பேச கூப்பிட்டாங்களாம். அப்போ போய் கிட்டத்தட்ட சில மணி நேரங்கள், அதாவது அவர் பேசுகிறதே கிடையாது, ஆனால் சில மணி நேரம் மேடையில் நின்று விவேகானந்தர் ஐயாவை பற்றி மட்டும் அவ்வளோ நேரம் பேசினாராம். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து சொற்பொழிவிலே மிக வந்து சிறந்தவர் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க எல்லாரும். அப்போ அந்த சொற்பொழிவிலே நம்ம கேரளா போயிருந்தாராம். அப்போ அந்த கேரளா நாட்டினுடைய சொற்பொழிவுக்கு பிறகு அன்று அந்த இளவரசி ஐயாவை பார்க்க வந்தாங்க. அப்படி ஐயாவை பார்க்க வரும்போது, ஐயா உங்களோட பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, அதை விட உங்களோட மீசை ரொம்ப அழகாக இருக்குது, அதனால் உங்களை நான் திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஐயா ஒன்றுமே சொல்லலையாம் பதில். மறுநாள் சொற்பொழிவுக்கு போயிருக்கார். எப்படி போயிருக்காரு? மீசை இல்லாமல் போயிருக்கார். ஏன்னா ஐயாவுக்கு மீசையோட ஒரு புகைப்படம் இருக்கும், மீசை இல்லாமல் ஒரு புகைப்படம் இருக்கும். அந்த மீசையை ஏன் எடுத்தாருன்னா, ஒரு பெண்ணு என்னை பார்த்து என் மீசை பிடிச்சிருக்கு அதனால் திருமணம் பண்ணிக்கிறோம்னு சொன்னதுக்கு நான் காரணமாயிட்டேனே அப்படின்னு சொல்லி தன்னுடைய மீசையவே எடுத்துட்டாராம். அப்படிப்பட்டவர். அது மட்டும் இல்லை, பர்மாவுக்கு போனாராம் ஐயா. பர்மாவுக்கு போகும்போது அந்த நாட்டினுடைய வழக்கம் என்ன அப்படின்னா, பெண்களோட வந்து கூந்தலை கீழே அப்படி விரித்து விட்டு அதில் தான் அந்த பெரிய விருந்தாளிகள்லாம் நடந்து போவாங்களாம். அப்படி ஒரு வழக்கம் ஐயா அங்கே போகும்போதும் பண்ணாங்களாம். அதுக்கு ஐயா வந்து இப்படி ஒரு விஷயத்தை இனிமேல் பண்ணாதீங்க, பெண்களை வந்து தெய்வமாக மதிக்கும் நாட்டில் பிறந்தவன் நான், இனிமேல் உங்கள் நாட்டிலையும் அந்த பெண்களை மதிப்பு கொடுங்க அப்படின்னு அந்த மக்களுக்கு எடுத்துரைத்தவர். அப்படிப்பட்ட பெருமையான நம்ம